நல்ல கைகளை தட்டி, நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் வீணா போக, ஓ நான் விதைச்சவ பின்னும் பின்னும் பின்னும். இது ஒரு வருஷம் இல்ல, ரெண்டு வருஷம் இல்ல, மூணு வருஷம் இல்ல, பல வருஷங்களாய் பெனின்னாள் இதை தான் செஞ்சிட்டு இருக்கிறா. எல்கானா வந்து சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? பத்து குமாரரை பார்க்கலும். அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு பெனினாளுக்கு எத்தனை பிள்ளைங்க இருந்திருக்கலாம்? அதனால சொல்றேன், ஏ அவள் பத்து பிள்ளைங்க இருக்கிறா, அதனால அப்படி காட்டுறா. அந்த பத்து பிள்ளைகளை பார்க்கலாம் நான் உனக்கு. அப்போ குறையாம ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் போடுங்களேன். பதினஞ்சு வருஷமா ஒரே இடத்துல உட்கார வச்சு இந்த வார்த்தையெல்லாம் கேட்க வச்சு நிந்திக்க. ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னா, இடத்தை மாத்துங்கன்னு கேட்ட இடத்தை மாத்தாம, ஆளை மாத்துங்கன்னு கேட்ட ஆளை மாத்தாம, உன்னை ஒரே இடத்துல வச்சு உட்கார வச்சு ஆள விடுறாரா? அதே இடத்துலதான் சபையே உன் ஜெபத்தின் பலன் பிரதிபலிக்க போகிறது. இந்த பலவீனம் தான் அவருடைய பலன் வெளிப்படுகிற பாலமாய் மாறும். ஆமே. அவள் எந்த இடத்துல அழுதாலும் அதே இடத்துல சாமுவேலை குறித்து, அதாவது தேவ பலனை குறித்து பேசப்படுகிறது. சீலோவிலே நீங்க இருக்கிற இடத்தை மறந்துடாதீங்க. அதே இடத்துல கர்த்தர் இன்னும் உங்களை தூக்கிட்டு போகலையா? திரும்ப அதே இடத்துல உட்கார வைக்கிறாரா? நிந்திக்கிற சில நபர்கள் இன்னும் மாறலையா? அதே இடத்துல நிக்கிறாங்களா? தைரியமா இருங்க, உங்களை அந்த இடத்துல கர்த்தர் நிமிர்ந்து நடக்கப்படும். வலது கரத்தை உயர்த்தி சொல்லு, நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் வீணா போகவே, ஓ நான் ஜெப. அவருடைய பலன் இப்படி வெளிப்படுவதற்கு அன்னாளிடத்தில் வெளிப்பட்ட காரியம் என்ன? ஒரு மூன்று காரியங்களை ஆண்டவர் இந்த வசனங்களிலே ரேமாவாக ஆண்டவர் பேசின வார்த்தைகள். முதலாவது காரியம் நாம் வாசித்தோம், ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய ஏழு எட்டு ஒன்பது வசனங்கள். ஏழாவது வசனம் கடைசி சொல்லப்படுகிறது, அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள் என்று. எட்டாவது வசனத்துல எல்கானா வந்து அவளை ஆறுதல் படுத்துகிறாள். இந்த சம்பவம் முடிந்த பிறகு ஒன்பதாவது வசனம் சொல்லப்படுகிறது, சீலோவிலே அவர்கள் புசித்து குடித்த பின்பு அன்னாள் எழுந்திருந்தாள்.
அன்னாள் எழுந்திருந்தாள்,
எழுந்திருந்தவள் ஒன்று சாமுவேல் ஒன்று பத்துல சொல்லப்படுகிறது, மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி சீலோவிலிருந்து எழுந்து சமூகத்துல வந்து உட்கார்றா.
விண்ணப்பம் பண்ணி.
எந்த இடத்துல அழுகை உண்டாகுதோ அங்கிருந்து எழுது, எந்த இடத்துல பலன் உண்டாகுதோ அங்க வந்து உட்கார்றா. எந்த இடத்துல நிந்தை இருக்குதோ அங்கிருந்து எழுந்து, எந்த இடத்துல இந்த நிந்தை மாறுமோ அங்க வந்து உட்கார்றா. எங்க பலவீனப்படும் அங்கிருந்து எழும்பு, எங்க இருந்து பலன் உண்டாகுதோ அங்க வந்து உட்கார்றா.
ஹalleluya. பொசிஷனை மாத்துறா. நீ உட்கார வேண்டிய இடம் பெனின்னாளின் முன்னாடி அல்ல, நீ உட்கார வேண்டிய இடம் பரம தேசத்து பரம தேவனுக்கு முன்பாக. எதையும் பார்க்காத, நீ வந்து உட்கார்ந்துரு. பொசிஷனை மாத்துறா. ஹalleluya. பொசிஷனை மாத்துறா. சபையே, ஆண்டவர் கற்றுத்தந்த வார்த்தை இதுதான். பலவீனம் அதிகமாகும் இடத்தில் உட்கார்வதை விட்டுவிட்டு பலன் விளங்குகிற இடத்தில் உட்கார பழகுங்கள். ஆமென். திரும்ப திரும்ப நீ பலன் பலவீனப்படுத்துற இடத்துல போய் உட்கார்ற. பலவீனம் ஆகுதா உடனே நீ எங்க வரணும் தெரியுமா? பலன் உண்டாகிற இடத்துக்கு வா. எழுந்திருந்து சீலோவில எழுந்து சமூகத்தில் வர்றா. இந்த வார்த்தையை சொல்லுங்க, சீலோவில எழும்பணும், சமூகத்துல உட்காரணும். ஆமென். நீ அங்க உட்கார்றது வர எங்கிருந்து எழும்ப முடியாது. நீ எழுந்துட்டேனா, எழுந்து சமூகத்துல உட்கார்ந்துட்டேனா, உன்னை திரும்ப இங்கிருந்து எழுப்புவார் பாரு, இங்கிருந்து எழுப்புவார் பாரு. உன்னை திரும்ப சீலோல போய் உட்கார வைக்க மாட்டார். கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும். விசுவாசிக்கிறவங்க ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹalleluya. மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம், லூக்கா இருபத்தி இரண்டாவது அதிகாரம் நமக்கு தெரியும். ஆண்டவர் இப்பொழுது தன் பாடுகளுக்கு உட்படுகிற நேரம் சமீபித்த போது ஸ்தோத்திர பாட்டை பாடி இப்பொழுது கெத்செமனே தோட்டத்துக்குள் வருகிறார். எல்லாவற்றையும் சீஷர்களுக்கு விளக்கி சொல்லிவிட்டு சீஷர்களிடத்தில் காரியங்கள் எல்லாம் ஒழுங்குபடுத்திட்டு இப்ப தன் பாடுகளுக்கு போகிற சமயம். அப்பொழுதுதான் கெத்செமனே தோட்டத்தில் வந்து சீஷர்கள் எல்லாம் பார்த்து சொல்றார், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அவர்களை பன்னிரண்டு பேர்ல இப்போ ஒன்பது பேரை ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு அடுத்து ஒரு மூன்று பேரை தனியா பிரிச்சுட்டு போறார். பேதுரு, யோவான், யாக்கோபு. அவங்கள ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்ததும் அவங்கள அங்க நிக்க வச்சுட்டு சொல்றார், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். சொல்லிவிட்டு வேதம் சொல்லுகிறது, லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்றுல, அவர்களை விட்டு கல்லெறி தூரம் அப்புறம் போய் முழங்காற்படியிட்டு. மத்தேயு இருபத்தி ஆறுல சொல்லப்பட்டிருக்கிறது முப்பத்தி ஒன்பதாவது வருஷம், சற்று அப்புறம் போய் முகம் குப்புற விழுந்து என் பிதாவே. சீஷர்கள் கூடவே இருந்தவர் ஆண்டவரை பார்க்கல, அங்கிருந்து எழுந்து பிரசன்னத்துல போய் உட்கார்ந்து பிதாவை பார்க்கிறார். ஏங்க, பலவீனம் உண்டாகிற இடத்துல நீங்க உட்காரக்கூடாது. பலன் உண்டாகிற இடத்துல தான் எப்பவுமே உட்காரணும். நான் சொல்ற வார்த்தை புரியுதா? அன்னாள் எழுந்திருந்து தேவ சமூகத்துல வந்து உட்கார்ந்தா. அப்படி உட்கார்ந்தவள் திரும்ப எழும்பும் போது திரும்பவும் பலவீனத்துல போகல. அதன் பிறகு அவள் துக்கமுகமாய் இயேசு அப்படி பலவீனத்துல வர, ஏன்னா அவர் பட போற உபத்திரவம், அவர் பட போகிற பாடுகள், அவர் பட போகிற பிரயாசங்கள், கஷ்டங்கள், இதெல்லாம் அப்படி தூக்கிட்டே வராரு.
இந்த இந்த பாடுகள், இந்த உபத்திரவம் மாறணும். சீஷர்களை பார்க்கிறார், சீஷர்களை சொல்றாரு ஜெபிங்கன்னு சொல்லிட்டு அவர் தள்ளி போறார். பேதுரு, யோவான், யாக்கோபு பார்த்து சொல்றார், நீங்களும் ஒரு மணி நேரம் விழித்திருந்து ஜெபிங்கன்னு சொல்லிட்டு அவர் இன்னும் தள்ளி போறார். இப்ப தள்ளி போய் பிரசனத்துல பிதாவுக்கு முன்பாக முழங்கார் படியிட்டு அங்கே தமது பாரத்தை அப்படியே இறக்கி வைக்கிறார். எங்கே பலவீனம் உண்டாகுமோ அங்கே வைக்காமல் எங்கே பலன் உண்டாகுமோ அங்கே வைக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தூதன் வந்து அவரை பலப்படுத்தினார். ஆமென். இன்னைக்கு நம்ம பலருடைய பிரச்சனை என்ன தெரியுமா? பலவீனப்படுத்துறவங்க முன்னாடியே போய் நின்றுட்டு இருக்கிறோம். எந்த மனுஷனானாலும் சரி, எல்கானாவானாலும் சரி, பெனினாலானாலும் சரி, ஆறுதல் படுத்துற மனுஷனானாலும் சரி, உன்னை நிந்திக்கிற மனுஷனானாலும் சரி, எங்கிருந்து பலன் வராது. இந்த பலவீனத்தில உன் பலன் உன் பலன் உண்டாகணும்னா, உங்கள் பலன் விருத்தி அடையணும்னா, உங்க வாழ்க்கையில கிரியை நடக்கணும்னா எல்கானா கிட்ட இருந்து வராது, பெனின்னாள் கிட்ட இருந்து வராது. இந்த பலவீனத்துக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் மட்டும் தான் உண்டு. பிரசனத்துல மட்டும்தான் பலனாய் உண்டாகும். ஆமே, வேற எங்கேயுமே சொல்யூஷன் கிடையாது. எல்கானாவுக்கும் இதுல பலனை தர முடியாது, பெனினாலுக்கும் இதுல பலனை தர முடியாது. அன்னாளே சமூகத்துல மட்டும்தான் உனக்கு பலன் உண்டு. ஏன் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன்னா, அன்பான உள்ளங்களே, வேற நீங்க எந்த சொல்யூஷனை தேடி போனாலும் உங்களுக்கு பலன் உண்டாகாது. உங்களுக்கு பலன் உண்டாகிற ஒரே ஒரு இடம் உண்டென்றால் முழங்கார் போட்டியிட்டு ஆண்டவரே என்று நோக்கி கூப்பிடுங்கள். நீ இருக்கிற இடத்துல தேவ பலன் உண்டாகும். உனக்கு எலியாவே உனக்கு பலன் யேசபேல் இருந்து அல்ல, எலியாவே உனக்கு பலன் இஸ்ரவேல் ஜனத்திலிருந்து அல்ல, கர்த்தரிடத்திலிருந்து தான் வரும். இதை அறிகிறது வரையிலும் அவள் பலவீனப்பட்டுக் கொண்டே இருக்கிறாள். ஆனால் இதை அறிந்து இப்பொழுது வேதம் சொல்ல, சீலோவாவிலிருந்து எழுந்து, ஆமென், ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோட பேச, எழும்ப வேண்டிய இடத்துல இருந்து எழும்புறா, உட்கார வேண்டிய இடத்துல வந்து உட்கார்றா. இப்படி உட்கார்ந்தவளை அவர் எழுப்பி விடுறார். நீ பிரசனத்துல உட்கார்ந்துட்டு நான் உன்னை ஒரு நாள் வரும்போது எழுப்புவார் பாரு, அப்பொழுது நீ நிற்க போகிற ஸ்தானம் மகிமையா இருக்கும். ஆமென். பொசிஷனை மாத்துங்க. எங்க உட்கார்ந்து இருக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். அவர் சமூகத்திலே வடித்த கண்ணீர், அவர் சமூகத்திலே அழுது அழுக, இயேசுவின் நாமத்துல சொல்றேன், அடிக்கடி சொல்ற ஒரு வார்த்தை உண்டு, அப்பா சமூகத்துல வடித்த ஒரு சொட்டு கண்ணீர் கூட வீண் போகாது. எப்பா நான் இதை மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்ல மாட்டார். வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்க, உங்க துருத்தில ஒரு சொட்டு கண்ணீர் கூட வீண் போகல. உங்க துருத்தில ஒரு சொட்டு கண்ணீர் கூட. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை. எஸ், நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசமா. ஓ நான் குளோராமா சத்தலரே. மறுபடியும் இந்த வார்த்தையை, நான் விதை நான் விதைச்ச நான் விதை ஓ ஜெபிச்ச ஜெபம், நான் விதைச்ச நான் விதைச்ச. அதாவது தேவனுடைய கிரியை பார்க்கும் வரையிலும் அந்த பாதையில ஒரு பலவீனம் உண்டாகுதுன்னா, ஒரு நெருக்கம் உண்டாகுதுன்னா, ஒரு தேவ பிள்ளை உடனே ஒரே ஒரு இடத்துல தான் வந்து உட்கார்ந்துடணும். ஆண்டவர் கிரியை செய்யறது வரை பிரசனத்தை விட்டுறாதீங்க, பிரசனத்தை விட்டுறாதீங்க. நெருக்கத்தின் நேரத்தில் மிகவும் நெருக்கப்பட்ட தாவீது பல யுத்தங்களை செய்தவர் தானே, ஜெயம் எடுத்தவர் தானே, டைரக்டா போய் அட்டாக் பண்ணியிருக்கலாமே. நெருக்கப்பட்ட தாவீது அடுத்து எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்னா பிரசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். சமூகத்தில் உட்கார்ந்து ஆண்டவர்கிட்ட கேட்கிற, ஆண்டவர் நான் போலாமா, நான் இதை மேற்கொள்வேனா, நான் இதை திருப்பிக் கொள்வேனா? பிரசனத்தில் இருந்து பலத்தோடு புறப்பட்ட தாவீதுக்கு தான் சொல்லப்படுகிற வார்த்தை, நீ போ, நீ பின்தொடர், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் அப்படின்றார். ஒண்ணு கூட உன் லைஃப்ல மிஸ் ஆகாது. எவ்வளவு நீ பலவீனப்பட்டியோ அதற்கு மாறா ஒரு தேவ பலம் உன்னிலே பூர்ணமாய் விளங்கும். ஆமே, ஆண்டவர் அப்படி பலப்படுத்துறார். இயேசுவின் நாமத்தில் அன்பு உள்ளமே, எழும்ப வேண்டிய இடத்துல இருந்து எழும்பிருங்க, உட்கார வேண்டிய இடத்துல உட்கார்ந்தே இருங்க. உங்களை உட்கார வச்சவர் எழும்ப பண்ணுவார். உட்கார்ந்து இருக்கிற பிரசனத்தில் உட்கார்ந்து இருக்கிற நீங்கள் எழும்புவீர்கள். இரண்டாவது இவள் வாழ்க்கையில வெளிப்பட்ட இரண்டாவது அனுபவம் என்ன தெரியுமா? ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினொன்றாவது வசனத்தில் அவள் ஜெபிக்கும் போது இப்படி ஜெபிக்கிறாள். வாசிங்கள்.
சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினான்.
ம் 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 எவ்வளவு தெளிவா அந்த பிரேயர் பாருங்க. எனக்கு இன்னைக்கு காலை ரொம்ப தியானிக்க வச்ச வார்த்தை, அந்த வசனத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் அவர் சொல்ற ஜெபத்தை பாருங்க. ஆண்டவரே, உமது அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளை, அதாவது பிள்ளை இல்லாதவங்களுக்கு, ரொம்ப வருஷம் காத்து இருக்கிறவங்களுக்கு இப்படியெல்லாம் ஜெபிக்க மாட்டாங்க. எனக்கு ஆண் பிள்ளை, டேய் பிள்ளை பிறக்கிறதே பெரிய விஷயம் இல்ல. ஆனா அவளுடைய ஜெபத்தை பாரு, எனக்கு ஒரு ஆண் பிள்ளை தரணும். அடுத்து சொல்றா, அது உமக்குன்னு வளர்க்கத்தாங்க, நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன். அடுத்து அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி. எவ்வளவு டீட்டெயிலா தெளிவா ஜெபிக்கிற பாருங்க. இப்ப என் கேள்விக்கு நீங்க சரியா பதில் சொல்லணும். இவ்வளவு நிந்தை கேட்டு இத்தனை வருஷமா ஆலயத்துக்கு வரால, ஒவ்வொரு முறை ஆலயத்துக்கு வரும்போது பிள்ளைக்காக ஜெபித்திருந்திருப்பாளா, ஜெபிச்சிருக்க மாட்டாளா? எப்படி ஜெபிச்சிருந்திருப்பா?
ஆ, எனக்கு பிள்ளைய தாங்க, எனக்கு பிள்ளைய தாங்க, எனக்கு இதை செய்யுங்க ஆண்டவரே, எனக்கு அப்படி செய்யுங்க ஆண்டவர், எனக்கு வேலைக்கான வாசலை, என் பிள்ளைக்கு திருமணத்தை, அன்னாள் பிள்ளைக்காக ஜெபித்த, நம்ம ஜெபிச்ச ஜெபெல்லாம் சொல்றேன், எனக்கு இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க. இத்தனை வருஷம் பதில் வந்துச்சா? வரல. ஆனா தியானிக்க வச்ச வார்த்தை, என் எதிர்பார்ப்புக்காக பல ஆண்டுகள் ஜெபித்தும் இன்னும் நான் பலவீனப்படுகிறேன் என்றால் என் எதிர்பார்ப்பல்ல அவர் நிறைவேற்ற போறது, அவருடைய எதிர்பார்ப்பை கர்த்தர் நிறைவேற்ற போறார். ஆமென். என் எதிர்பார்ப்புக்கு பல ஆண்டுகள் ஜெபித்தும் இன்னும் என் எதிர்பார்ப்பு நிறைவேறல. நாளுக்கு நாள் என்ன நடக்குதுன்னு கேட்டா உபத்திரவம், உபத்திரவம். நேற்றுக்கு இருந்த உபத்திரவத்தை விட இன்னைக்கு இருக்கிற உபத்திரவம், ஒரு பிள்ளை பிறந்தப்போ நிந்திச்ச நிந்தையை விட இப்ப அவளுக்கு பத்து பிள்ளை பிறந்தது என்ன இன்னும், நேற்றுக்கு இருந்த கஷ்டத்தை விட இன்னைக்கு இருந்த கஷ்டம் எனக்கு அதிகமாகுது. ஏன் ஆண்டவர் இத்தனை ஆண்டு அவளு கூட தான் நானும் வந்து ஜெபிக்கிறேன், அவங்க கூட தான் நானும் வந்து ஜெபிக்கிறேன், அவங்களுக்கெல்லாம் நடக்குது, எனக்கு எதுவுமே நடக்காம என் வாசல் அடைபடுது, என் நெருக்கம் அதிகமாகுது, என் உபத்திரவம் பெருகுதுனாலே அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் உன்னோடு பேசுகிற வார்த்தை, உன்னுடைய எதிர்பார்ப்பு நிறைவேற்றுவதை தாண்டி தேவன் உன்மேல சில எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கிறார்.